நான் டெல்லிக்கு போகணும்னு சொல்லி டெல்லிக்கு போகணும். நாளை காலையில் பதினோரு மணிக்கு நான் பேசணும். பதினோரு மணிக்கு ஒரு சின்ன விவாதத்தில் நான் பேசணும். தமிழ்நாடு எப்படி வஞ்சிக்கப்படுதுன்னு பேசுறதுக்காண்டி ஃபிஸ்கல் ஃபெடரலிசம் நான் பேசணும். அதனால் விரைந்து நான் செல்ல வேண்டும். அதனால் நான் விரைந்தெல்லாம் செல்லலை, ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன். இப்போ இங்கே இருக்கிற நம் தோழர்களுக்கு அப்பாற்பட்டு அங்கங்கே இருக்கிற வியாபாரிகள், நடுநிலையாளர்கள், தாய்மார்கள் யார் இருந்தாலும் கேட்குறேன், இந்த ஒரு மணி நேரத்தில் நான் யாரையாவது வார்த்தை தடுமாறி தரக்குறைவாக பேசினேனா, எடுத்தெறிஞ்சு பேசினேனா? மாண்புமிகு பிரதமர் மோடிங்கிறேன், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷான்னு சொல்கிறேன். ஏன் தெரியுமா? நான் கலைஞர்கிட்ட அரசியல் கற்றுக்கிட்டேன். திருப்பது பேசுவது திருச்சி சிவா இல்லை, திமுகவின் பிரதிநிதி. இன்றைக்கு இந்த கூட்டத்தின் விளைவாக புதிதாக ஒரு பத்து இளைஞர்கள் எங்கள் படைவரிசையில் சேர்ந்தால் அதுதான் கூட்டத்தின் நோக்கம் வெற்றி பெற்றதாக அர்த்தம். இது ஓட்டு கேட்கும் கூட்டம் அல்ல, படைவரிசைக்கு சிப்பாய்களை தேடுகிற கூட்டம், சேர்க்கிற கூட்டம். கருத்து விளக்கங்களை சொல்கிறோம், எங்கள் கட்சி கொள்கைகளை சொல்கிறோம், தலைவர்களுடைய திறமைகளை சாதனைகளை சொல்கிறோம், உங்களுடைய தேவைகளை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஆதரவு கேட்கிறோம். பெருமை பேச ஒன்றும் இல்லாதவர்கள் தான் அடுத்தவர்களை இகழ்ந்து பேசுவார்கள். எங்களிடம் ஏராளமாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் உங்களை பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வர இருக்கின்றன. அப்போது போராட்ட களத்திற்கு வாருங்கள் என்று நான் அழைக்கவில்லை. எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், உங்களுக்காக நாங்கள் போராடுவோம். இந்த நாட்டு மக்கள் நடுத்தெருவுக்கு வரக்கூடாது என்று தன் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு போராடுகிறவன் கையில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கும். எனவேதான் நீங்கள் வீடு திரும்பியதற்கு பின்னால், உறங்குவதற்கு முன்னால், இமைகள் கண்களை மூடி கனவுகள் ஆக்கிரமிப்பதற்கு முன்னால் என்ன பேசுற? ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாஸ்கர் சுந்தரம் நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்லாம் சேர்ந்து திருச்சி சிவாவை கூட்டி வந்தார்கள். அவர் ஒரு மணி நேரம் பேசினார். அந்த கருத்துக்கள்லாம் சரி என்று உங்கள் உள் மனது சொல்லுமேயானால் எங்களோடு சேருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நம்முடைய வாழ்வு எதிர்காலம், நம் பிள்ளைகளின் வாழ்வு ஒளிமயமாக மாறும். நான் போர்க்களத்திற்கு போகிறேன், வாழ்த்தி அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். இப்போ போய் சொல்லாமா? முன்னாடியே சொல்லிடுங்க, இப்பயே சொல்லணுமா? அப்படியே இருங்க, அந்த உறுதிமொழி எடுத்துருவோம். ஒரு நிமிஷம் எல்லாரும் அப்படியே நில்லுங்க.